டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
S T Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
ஒரு நான்கு சீனியர் ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸை வந்து அரசாங்கத்துடைய தகவல் தொடர்பு அலுவலராக நியமித்துள்ளார்கள். அதோட முக்கிய நோக்கம் என்னன்னா, சீஃப் மினிஸ்டர் ஃபீல் பண்றாரு, அரசாங்கத்துடைய செயல்பாடுகள், திட்டங்கள், தகவல்கள் உரிய நேரத்தில் மக்களை சென்றடைய வேண்டும். அதற்கு மீடியா பர்சன்ஸுக்கு நம்ம சரியான முறையில் அந்த தகவலை எடுத்துரைக்க வேண்டும். அந்த கம்யூனிகேஷன் கிளியராக இருக்கணும், விரைவாக இருக்கணும், துல்லியமாக இருக்கணுன்றதுக்காக தான் இந்த ஒரு ஏற்பாடை முதலமைச்சர் செய்திருக்கிறார்கள். நான்கு அதிகாரிகள் இன்று நியமிக்கப்பட்டுள்ளார்கள். அதில் ஒன் ஆஃப் the officer வந்து நான். எனக்கு சில துறை துறைகள்லாம் கொடுத்துருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நான் வகிக்கும் வருவாய் துறை, அதுபோல் சமூக நலத்துறை, தொழிலாளர் நலத்துறை, ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை, பிற்படுத்தப்பட்டோர், இது மாதிரி ஒரு ஏழு எட்டு துறைகள் வந்து எனக்கு அந்த டிபார்ட்மெண்ட் சம்பந்தமான அந்த துறை அதிக செயலாளர்களுடன் ஒருங்கிணைந்து ஏதாவது புதிய தகவல்கள், திட்டங்கள், கிளாரிஃபிகேஷன் ஏதாவது இஷ்யூ பண்ணணும்னு சொன்னால் அவங்க செக்ரட்டரிஸோட ஒருங்கிணைந்து அந்த துறையினுடைய திட்டங்களும் தகவல்களையும் நான் தெரிவிப்பதற்காக எனக்கு நியமித்திருக்காங்க. இன்னைக்கு வந்து ஃபோக்கஸ் என்னன்னு சொன்னோம்னா, நாளைக்கு வந்து நம்மளுடைய முதலமைச்சர் உங்களுடன் ஸ்டாலின் என்ற ஒரு திட்டத்தினை கடலூர் மாவட்டத்தில் உள்ள சிதம்பரம் நகராட்சியில் தொடங்கி வைக்க போறாங்க. அந்த துறையின் சிறப்பு அதிகாரியாக நான் உள்ளேன். எங்களுடைய துறை வந்து பொதுத்துறையின் கீழ் வருகிறது. பொதுத்துறையோட செயலாளர் இருக்கிறார்கள், நம்மளுடைய தகவல் துறையின் செயலாளர் இருக்கிறார்கள். அந்த திட்டத்தின் சம்பந்தமாக உங்களுக்கு நாங்கள் என்னெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம், என்னெல்லாம் நம்ம நடவடிக்கை எடுக்க எடுத்திருக்கோன்றதை சொல்வதற்காக தான் இந்த சிறப்பு ப்ரெஸ் பிரீஃபிங். உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், நம்மளுடைய துறை வந்து முதல்வரின் முகவரித்துறை. இது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு குறிப்பாக மக்களோட நம்மளுடைய முதலமைச்சர் என்ன ஃபீல் பண்ணாருன்னா, நிறைய மக்களுக்கு சில ஃபீல்டில் சிஎம் ட்ராவல் பண்ணும்போது, டூரில் போகும்போதெல்லாம் வந்து நிறைய பேர் பெட்டிஷன்ஸ் கொடுத்தாங்க. அந்த பெட்டிஷன்ஸ் எல்லாம் சிஎம் வாங்கிட்டு வந்துட்டு நம்ம சிஎம் செல் மூலமாக அதை தீர்வு கண்டுட்டு இருந்தோம் மற்ற துறைக்கெல்லாம் கொடுத்து. அது மட்டும் இல்லாமல் கால் சென்டர் ஒன்று நம்ம கோட்டூர்புரத்தில் ஆரம்பிச்சிருக்கோம். ஒரு நூறு பேரை கொண்ட கால் சென்டர், ஒன்று ஒன்று சைஃபர் சைஃபர் நம்மளுடைய கால் சென்டரின் நம்பர். அதன் மூலமாக நிறைய நம்மளுக்கு பொதுமக்கள் அவங்களுடைய குறைகள், அவங்களுடைய சந்தேகங்கள்லாம் கேட்டு நிவர்த்தனை பண்ணிட்டு இருக்காங்க. சிஎம் செல்லுன்னு ஒன்று இருக்கு நம்மளுடைய செக்ரட்டேரியட்ல. அங் அங்கேயும் வந்து நேரடியாக வந்து சிஎம்க்கு தர வேண்டிய மனுக்கள்லாம் நம்மளோட சிஎம் செல்லையும் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மூணு விஷயங்களையும் ஒருங்கிணைத்து முதல்வரின் முகவரித்துறை என்ற ஒரு துறை நவம்பர் நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தொடங்கப்பட்டது. ஸோ குறிப்பாக வந்து இதோடைய நோக்கம் என்னன்னா, மக்களுக்கு என்ன பிரச்சனைகள் உள்ளதோ அதை வந்து அரசாங்கம் தெரிவிப்பதற்கும் நடவடிக்கையை துரிதப்படுத்தி அனைத்து துறைகள் மூலமாக இந்த நடவடிக்கை ஒருங்கிணைத்து பொதுமக்களுக்கு ஒரு விரைவான ஒரு தீர்வு காண வேண்டும் என்பதுதான் இந்த துறையினுடைய நோக்கமாகும்.
இப்போ இந்த நான்கு ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே ஐந்து லட்சம் மனுக்கள் பெறப்பட்டுள்ளது. அதில் வந்து முப்பது ஆறு வரைக்கும் ஒரு கோடியே ஒரு லட்சம் மனுக்கள் நம்மளுக்கு டிஸ்போசல் ஆயிருச்சு. One point zero one. So இது வந்து நமக்கு மக்கள் வந்து அளிக்கக்கூடிய மனுக்கள். இன்னொன்று வந்து சிஎம் ஃபீல் பண்ணுறாங்க, பொதுமக்கள் வந்து பல்வேறு திட்டங்களில் பயன் பண்ணுறதுக்காக நிறைய ஆஃபீஸஸ் போக வேண்டியிருக்கு, நிறைய டிஸ்ட்ரிக்ட் லெவல் ஆஃபீஸஸ்க்கெல்லாம் போக வேண்டியிருக்கு, நிறைய சிரமங்கள் உள்ளாகிறாங்க. ஸோ ஏன் வந்து மாவட்ட நிர்வாகம் மக்களை நோக்கி போய் அவங்களுடைய வீட்டின் அருகாமையிலே திட்டத்தின் பயன்களை ஏன் தரக்கூடாது அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக முதலமைச்சர் அவர்கள் மக்களுடன் முதல்வர் அப்படின்ற ஒரு திட்டத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அறிவிச்சாங்க. முதல் கட்டமாக நகரப்பகுதிகள், அதாவது அர்பன் ஏரியாஸ்ன்னு சொல்லக்கூடிய இடத்துல இந்த திட்டங்கள் நடைபெற்றது. சென்னை உள்ளிட்ட அனைத்து நகரப்புறங்களும் இந்த முகாம்கள் நவம்பர் இருபத்தி மூணு முதல் ஜனவரி இருபத்தி நாலு வரை நடைபெற்றது. அந்த முகாம்களில் ரெண்டாயிரத்தி குறிப்பாக வந்து two thousand fifty eight two zero five eight முகாம்கள் நடைபெற்றன. ஒம்பது லட்ச ஒம்பது லட்சத்தி ஐந்தாயிரம் பெட்டிஷன்ஸ் பெறப்பட்டு அனைத்துக்கும் தீர்வு காணப்பட்டு பொதுமக்களுக்கு அவங்களுடைய குறை சம்பந்தமான மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டுள்ளது. இந்த முகாம்கள்லாம் பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி மனுக்கள்லாம் வருது அப்படின்னு சொல்லி நாங்கள் ஆராய்ச்சி பார்த்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பட்டா மாற்றம், மின் இணைப்பு பேர் மாற்றம், வரி உரிமம் அனுமதி, இது போன்ற நிறைய இது டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிடுறாங்க, அட்ரஸ் மாறி போயிடுறாங்க, வேற ஊர்லேருந்து இங்கே வர்றாங்க. ஸோ அந்த மாதிரி ஆட்கள் வந்து எங்களுக்கு இந்த முகாம் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது, நாங்கள் போன உடனே எங்களுக்கு இணையத்தில் பதிவு பண்ணி கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி நம்மளுடைய சமூக நல பாதுகாப்பு திட்டம், ஓய்வூதியம், இலவச வீட்டு பனைப்பட்டா, இந்த மாதிரி வந்து டாப் டென்ல அனலைஸ் பண்ணது வந்தது. அடுத்து பார்த்தோம்னா அடுத்த கட்டமாக ஊரக பகுதியில் இந்த முகாம்கள் நடத்தினா என்ன அப்படின்னு சொல்லி ரெண்டாம் கட்டமாக ஊரக பகுதிகளில் முகாம்கள் நடத்தப்பட்டன. அது கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாதம் ஆரம்பித்து செப்டம்பர் வரை நடைபெற்றது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி நாலு முகாம்கள் நடைபெற்றன. நம்பர் ஆஃப் பெட்டிஷன்ஸ் ரிசீவ்டு பன்னெண்டு லட்சத்தி எண்பத்தி ஒரு எண்பது twelve point eight one lakhs petitions வந்து ரிசீவ்டு. அதில் வந்து பெரும்பாலான இன்ஃபேக்ட் வந்து அந்த முகாமில் பெறப்பட்ட ninety five percent of the petitions நாங்கள் தீர்வு காண்டிருக்கோம். இன்னும் சில பெட்டிஷன்ஸ் குறிப்பாக ரெவன்யூ துறையை சார்ந்த இந்த பட்டா கேட்கறதெல்லாம் அந்த ப்ராசஸில் இருக்குது, அதை வெரிஃபை பண்ணி அதுக்கும் உரிய நேரத்தில் தீர்வு காணப்படும். கிராமப்புறத்தில் பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி மக்கள் எதிர்பார்க்குறாங்கன்னா, முதலமைச்சரின் விரிவான காப்பீட்டு அட்டை, சிஎம்ஸ் ஹெல்த் இன்சூரன்ஸ் ப்ரோக்ராம் சொல்லுவாங்க, ரேஷன் அட்டை, அதில் பெயர் மாற்றம், அப்புறம் மின் இணைப்பு பெயர் மாற்றம், மாற்றுத்திறனாளிகளுக்கான சாதனங்கள், பட்டா மாற்றம், சான்றிதழ், இந்த மாதிரி பல்வேறு துறைகளில் அவங்கள்ட்ட இருந்து மனுக்கள் பெறப்பட்டு இது பண்ணுது. இதில் என்ன முக்கியமான நோக்கம் புரிஞ்சுக்கணும்னா, மக்கள் அதிகமாக நாடும் தேவைகள், சர்வீசஸ், ஸ்கீம்ஸ் இதெல்லாம் வந்து மக்கள் எங்கே வசிக்கிறாங்களோ அவங்க ப- வீட்டின் அருகாமையிலேயே முகாம் நடத்தி சாரி முகாம்கள் நடத்தி வழங்கப்பட வேண்டும். இதுதான் இதோட நோக்கம். ஸோ இந்த ரெண்டு கட்டம், ஃபேஸ் ஒன், ஃபேஸ் டூ ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தது. ஸோ நம்மளுக்கு ப- அந்த ஃபீட்பேக் கிடைச்சதுல, சரி இந்த முகாம்கள் மக்கள் லைக் பண்ணுறாங்க, இதை வந்து நம்ம இன்னும் கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு சொல்லி சிஎம் ஃபீல் பண்ணாங்க. ஃபேஸ் த்ரீன்னு ஒன்று ஆரம்பித்தோம். முதல்வர் முகவரி ஃபேஸ் த்ரீ. அது ஜனவரி மாதம் இந்த ஆண்டு இருபத்தொன்னாம் தேதி ஆரம்பித்து முப்பது ஆறு வரைக்கும் அந்த முகாம்கள் நடைபெற்றன. இதோடைய ஃபோக்கஸ் என்னன்னு சொன்னோம்னா, குறிப்பாக எஸ்சி எஸ்டி மக்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதிகளில் அவங்களுக்கு இந்த முகாம்கள் நடத்தி ஸ்பெஷல் கேம்ப்ஸ் சொல்லக்கூடிய, நான் இப்ப ஏற்கனவே லாஸ்ட் டைம் நடத்தின கேம்ப்ஸில் சில மக்கள் எங்களுக்கு தெரியல, நாங்கள் வரல, எங்கள் ஊரில் முகாம் வச்சா வர முடியும் எங்களுக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதை ஃபீட்பேக்காக எடுத்து சிஎம் சொன்னாங்க, ஸ்பெஷலாக வந்து இவங்களுக்கு அவங்க அதிகமாக வாழக்கூடிய panchayats having S C S T population நிறைய உள்ள இதில் நடத்தினா பெட்டராக இருக்கும்னு சொல்லி ஃபீட்பேக் வந்ததில் சிஎம் ஸ்பெஷல் கேம்பெயின் ஆர்கனைஸ் பண்ண சொல்லி சிஎம் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸில் இந்த ஸ்பெஷல் கேம்பெயின் நடத்தப்பட்டு, ஸோ இந்த ஸ்பெஷல் கேம்பெயின் வந்து நானூற்றி முப்பத்தி மூணு முகாம்கள் நட- நடைபெற்றன. ஒன்று புள்ளி எட்டு சைபர் மனுக்கள் பெறப்பட்டு அதில் ஒன்று புள்ளி நாலு ஏழு சைபர் லட்ச பெட்டிஷன்ஸ் வந்து டிஸ்போசல் பண்ணப்பட்டிருக்கு. பாக்கி வந்து நாங்கள் டிஸ்போஸ் பண்ணிட்டு இருக்கோம். One point four seven lakhs one point four seven lakhs total receipt வந்து one point eight zero lakhs.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
S T Courier Private Limited, domestic, international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.